காலைல காசை கொடுத்துட்டு 150 ரூபா கொடுத்து மீன் வாங்கிட்டு வந்து வை அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்தேன். நீ இப்போ நைட்டு 11:30 மணிக்கு அந்த மீன் ஆக்கி எனக்கு சாப்பாடு வச்சு போடுற. என்ன தான் ஆச்சு உன் இது சொல்லு.
150 ரூபா காசை கொடுத்து நீ கவுந்து வச்சு படுத்துக்கின. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இங்கேருந்து இப்போ வந்து பைபாஸ் ரெடி பண்ணுறாங்க. இங்கே பெரும்பாலும் பஸ்ஸுங்க வராது. ஆட்டோவுக்கு வந்து 20 ரூபாய் கேட்குறாங்க. சரி, ஆட்டோவுக்கு 20 ரூபா போச்சுன்னா மற்ற காசு மீன் வாங்க முடியுமா? இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் நடந்து போயிட்டு அங்கே ஒரு 6-5 கடை கேட்ட ரேட்டு.
ம், கேட்டு ஏன் அங்கெல்லாம் மீன் கிடைக்கலையா உனக்கு?
எல்லா கடையில் வந்து பெரிய பெரிய மீன் இருக்குது.
ஆ,
நாங்கள் கேட்குற மீனே கிடையாது.
எத்தனை கிலோ மீன்?
ஒரு ஒரு கிலோ, 5 கிலோ, 6 கிலோ, 7 கிலோ, ஒரே மீன் வந்து அவ்வளோ வெயிட் இருக்குது, எடை.
சரி.
அப்புறம் இந்த ஜிலேபி மீன் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ம்.
மத்தி மீன் கிழிச்சி இருக்கான்னு கேட்டோம்.
ம்.
அப்புறம் எந்த கடையில், அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு கடையில் போனால் அது ஒரு கடையில் கிழிச்சி மட்டும்தான் இருந்து மத்தி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
சரி.
அந்த கடையில் ரேட் எவ்வளோன்னு கேட்டால் 150 ரூபாமா ஒரு கிலோன்னு சொன்னாங்க.
ம். ம்.
150 ரூபான்னு சொன்னதுக்கு நான் வந்து 120 ரூபா தான் தருவேன், ஒரு கிலோ தாங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
ம். ம்.
அதுக்கு அவங்க வந்து சரிம்மா ஒரு கிலோ தாங்க, 120 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கி வந்துட்டேன்.
ம்.
அப்புறம் இது கட் பண்ணலான்னு பார்த்தா, மீன் கட் பண்ணலான்னு பார்த்தா வெட்டுறவங்க வந்து ஒரு கிலோவுக்கு 20 ரூபாய் கேட்டாங்க.
ம். ஒரு கிலோக்கு 20 ரூபாவா?
ஆமாம்.
ம்.
அப்புறம் ஒரு கிலோ வெட்டுறதுக்கு 20 ரூபாய் கேட்டாங்களா?
ம்.
சரி, அப்புறம் நமக்கு இதே மாதிரி இது தேவையானது பூண்டுலாம் வேணும், இதெல்லாம் தேவை வாங்கணும், மசாலா வாங்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மீன் எடுத்து நான் அப்புறம் வெட்டவே இல்லை.
ம்.
அந்த மீன் எடுத்து நான் அப்படியே அங்கேருந்து நடந்தே வந்தேன். 1 கிலோமீட்டர்.
மீன் எவ்வளோ கொடுத்து வாங்கின?
120 ரூபாய் கொடுத்து வாங்கினேன் ஒரு கிலோ.
ஆ, மீதி 30 ரூபா இருக்குது, ஏன் வெட்டுறவங்களுக்கு 20 ரூபா கொடுத்துட்றது?
அப்புறம் அந்த சாமான்லாம் வாங்குறதுக்கு அது மசாலா ஐட்டம் எங்கே வரும்?
ஆ. ஆமாம், நான் 150 ரூபாய்க்கு மேலே என்கிட்டயும் காசு இல்லை.
ஆமாம், நீ தரமாட்டேன்.
ம். ஆமாம், என்கிட்ட இருந்தால் கொடுக்கறதுக்கு இல்லையே என்கிட்ட.
அப்புறம் மீன் மட்டும் 50 பீஸ் வேணும்னு கேட்குறாங்க. எங்கேருந்து வரும் இங்கே?
ஆ.
ஆ, அதுக்கப்புறம் அந்த வாங்கி மீன் எடுத்துன்னு வாங்கிட்டு அப்புறம் நடந்து வந்துட்டே இருந்தேன்னா, போக சொல்லி நடந்து போனேன், வர சொல்லி நடந்து வந்தேன் ஜாலியாக.
ம். ஜாலியாக நடந்து வந்தியா?
ஆமாம்.
ம்.
வந்து அப்புறம் வீட்டில் வந்து நானே கட் பண்ணி அதை கழுவிட்டு.
ம். அதான் அதுக்கு ஒரு 3 மணி நேரம் பண்ணியிருந்தேன் கை க்ளீன் பண்ணுறதுக்கு.
ம், அதான்.
ம்.
அப்புறம் அது கொஞ்சம் மீன் வறுத்துட்டு கொஞ்சம் மீன் வந்து குழம்பு வச்சிட்டேன்.
ம்.
குழம்பு வச்சுட்டு
ம். நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
ம். எத்தனை பீஸ் சாப்பிட்ட?
வறுத்த பீஸ் ஒரு பீஸ் சாப்பிட்டேன், குழம்பு மீன் ஒரு பீஸ் சாப்பிட்டேன்.
ம். லாஸ்ட்டாக இப்போ எனக்கு வச்சுக்கிட்டு வெறும் 3 பீஸ் தான் இருக்குது. இந்த 3 பீஸ் சாப்பிட்றதுக்கு காலைல 150 ரூபா கொடுத்துட்டு நான் வெயிட் பண்ணின்னு உட்காந்துக்கிறேன். இது நான் கடையிலே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருக்கேன்னா.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செஞ்சு சமைச்சு சாப்பாடு போட்டால் எனக்கு குறை சொல்லின்னு வந்தது. எனக்கு தொல்லை இல்லாமல் போயிட்டு நீ கடையிலே வாங்கி சாப்பிட்றதானே ஆர்டர் பண்ணி.
இன்னும் 11:45 ஆக போகுது நைட்டு, இன்னும் சாப்பிடல. நீ சாப்பிட்ட நல்லா சொக்குது உனக்கு கண்ணில் தூக்கம். இப்போ தூங்க போகிற அப்படிதானே? சரி போய் தூங்கு.
தூங்குறியா? Good night.